வியாபாரி இந்த மாதத்தில் திருமணங்கள் செய்து கொள்ளக்கூடாது, இந்த மாதத்தில் நற்காரியங்கள் செய்து கொள்ளக்கூடாது என்கின்ற சொல்லக்கூடியவர்கள் மாற்று மதங்கள் அல்ல, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், அதுவும் ஐவேளை தொழக்கூடியவர்கள், அதிலும் பள்ளியில் இருக்கக்கூடிய பொறுப்புதாரிகள், அதிலும் இருக்கக்கூடிய பெரும் பெரும் ஞானிகள் என்று கூட சொல்லலாம். ஸஃபர் மாதம் வந்துவிட்டால் நீங்கள் எந்த நல்ல காரியம் செய்யக்கூடாது, பீடை பிடித்த மாதம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒவ்வொரு வருடமும் ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டினுடைய துவக்கத்தில் இருக்கின்றோம். இந்த ஹிஜ்ரினுடைய ஆரம்ப காலத்தில் இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு ஸஃபர் மாதமும் ஸஃபர் மாதம் பீடை இல்லை, பீடை இல்லை, பீடை இல்லை என்று உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களுக்கும் கூவிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் நீ எவ்வளவுதான் கூவினாலும் எவ்வளவுதான் சொன்னாலும் பீடை பீடைதான் என்று நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய சமுதாயம் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இந்த ஸஃபர் மாதத்தில் எல்லா நற்காரியங்கள் செய்ய வேண்டும் என்று மார்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையிலே நிறைய ஹதீசுகளையும் நிறைய வரலாற்றினுடைய நிகழ்வுகளும் நமக்கெல்லாம் சான்றாக எடுத்துக்கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஷவ்வாலுடைய மாதம்தான் பீடை பிடித்த மாதம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ரமலானுக்கு பின்னால் அடுத்து ஷவ்வால் வருது பார்த்தீங்களா? அந்த ஷவ்வால் மாசத்தை தான் பீடை பிடித்த மாதமாக என்று நம்பிக்கொண்டு இருந்தார்கள். அவருடைய நம்பிக்கை உடைத்து ஷவ்வால் பீடை இல்லை என்று அவர்கள் மத்தியில் உடைத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு பின்னால் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டுகள் காலங்கள் கடக்கின்ற பொழுது ஸஃபர் மாதம் பீடை மாதம், சஃபரில் எதுவும் செய்யக்கூடாது என்று இஸ்லாமியர்கள் அதிக அளவில் பீடை பிடித்த மாதம் என்று மூட நம்பிக்கையில் மூழ்கி போயிருந்த அந்த மூடர்களுக்கு மத்தியில் சஃபரில் நீங்கள் எல்லா காரியங்களும் செய்து கொள்ளலாம், மார்க்கம் அனுமதி கொடுக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஸஃபர் மாதத்தில் தான் திருமணம் அவர்களே செய்து கொண்டார்கள். நீங்கள் ஹதீசுகளை புரட்டி பார்க்கலாம், வரலாறுகளை ஆய்வு செய்து பார்க்கலாம், நீங்கள் குர்ஆனுடைய ஹதீஸை குர்ஆனை நீங்கள் ஆய்வு செய்து பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷவ்வாலுக்கு பின்னால் இந்த ஸஃபர் மாதம் பீடை பிடித்த மாதம் என்று நம்பிக்கொண்டு இருந்த அந்த முஸ்லிம்களுக்கு மத்தியில் இந்த மாதத்தில் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் திருமணம் செய்து கொண்டவர்கள் யார் தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ஃபாத்திமா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த ஸஃபர் மாதம்.
ஸஃபர் மாதத்தில் ரசூலுல்லாஹ் திருமணம் செய்து கொண்டார்கள். நாம் சொல்வதை போன்று பீடை பிடித்த மாதமாக இருந்திருந்தால் அவர்கள் மத்தியில் இல்லற வாழ்க்கை எப்படி இனித்திருக்கும், அவர்கள் எப்படி சந்தோஷமாக வாழ்ந்திருப்பார்கள், அவர்கள் எப்படி அவர்கள் மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதையாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி இருப்பார்கள். நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு விஷயங்களை இன்றைக்கு சமுதாயத்தில் முஸ்லிம்கள் மூட நம்பிக்கையில் அவர்கள் மூழ்கி போய் அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் பாத்திலாகக்கூடிய காரியங்களில் ஈடுபடுவார்கள். இன்னைக்கு நாம் பார்க்கிறோம், திருமணம் வந்து விட்டால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சவருடைய வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க. இந்த மாதத்திலே திருமணம் வைத்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். யோசிக்காமல் முடிவு செய்ததற்கு பின்னால் திடீர்னு ஒரு யோசனை வந்து பள்ளியினுடைய இமாம் இருக்கக்கூடிய இமாம் இடத்துல வந்து கேட்கிறாங்க, அடுத்த மாசம் வச்சுக்கலாம் திருமணம், ரபியுல் மாசம், பரக்கத்தான ஒரு மாசம், சந்தோஷமான விஷயம் என்று பதிலளித்து விட்டோம். அப்போ மறுபடியும் கேள்விக்கு மேல கேள்வி வருகின்ற பொழுது, ஏன் இந்த மாசம் வேண்டாம், ஸஃபர் மாசம், ஸஃபர் மாசத்துல திருமணம் வைக்கக்கூடாது என்று பெண்கள் பிடிவாதமாக இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். ஸஃபர் மாசத்துல வீடு திறப்பு விழா வைக்கக்கூடாது என்று பெண்கள் பிடிவாதமாக இருக்கிறார்கள். ஸஃபர் மாசத்துல வியாபாரத்தினுடைய துவக்கம் செய்யக்கூடாது என்று பெண்கள் பிடிவாதமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுடைய மசாயில்கள் இன்றைக்கு மார்க்கத்தினுடைய மசாயிலாக ஆக்கப்பட்டு ஆண்கள் அதிலே மூழ்கி போக வேண்டியதான் மிகப்பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி. எவ்வளவு விஷயங்கள் வீட்டுக்கு மேல வந்து ஆந்தை வந்து உட்கார்ந்து கத்தி விட்டால், ஆந்தை கத்தியதற்கு பின்னால் ஏதாவது ஒரு நாள் இந்த வீட்டில் மரணம் நிகழ போகும் என்று அவர்கள் ஆந்தையினுடைய சத்தத்தை மூட நம்பிக்கையாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய சமுதாயம் இன்றைக்கு. போகக்கூடிய வழியில் பூனைகள் குறுக்க வந்து விட்டால் சகுனம் வந்துவிட்டது என்று சகுனத்தை பார்க்கக்கூடிய சமுதாயம் இன்றைக்கு அதிகமாக உருவாக்கி விட்டார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நிறைய விஷயங்களில் போகக்கூடிய நேரத்தில் பால் வண்டி வந்துருச்சு அப்படின்னு வேண்டி போனவர் திரும்பி வந்துட்டார். என்னங்க போயிட்டு திரும்பி வரீங்க? போகும்போதே பால் வண்டி வந்துருச்சு. அப்ப நம்ம போன பின்னா நமக்கு பாலை ஊத்திடுவாங்க. மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கையை பாருங்க. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஈமான் என்றால் என்ன? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் இம்மையும் மறுமையும் கியாமத்தையும் கபரையும் எல்லாத்தையும் நம்புவதுதான் ஈமான். அல்லாஹ்வை நான் ஈமான் கொண்டு விட்டேன், ரசூலையும் ஈமான் கொண்டு விட்டேன், இம்மையும் மறுமையும் குர்ஆனையும் ஹதீஸையும் கபரில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் ஈமான் கொண்டு விட்டேன் என்று அவர் பெயர் அளவில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்னதற்கு பின்னால் மாற்று மத சகோதரர்கள் செய்யக்கூடிய அந்த மூட நம்பிக்கையின் பிரகாரம் செய்தால் அவர்கள் போனால் அவருடைய ஈமானில் இருக்கக்கூடிய பிரதிபலனை எப்படி அவரால் பார்க்க முடியும்?
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா விஷயத்திற்கும் இன்னைக்கு நல்ல நேரத்தை பார்க்கிறார்கள். நல்ல நேரத்தில் தான் திருமணம் நேரத்தையும் குறிக்கிறார்கள். நல்ல நேரத்தில் தான் வியாபாரத்தையும் குறிக்கிறார்கள், துவங்குகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், நல்ல நேரம் எது, கெட்ட நேரம் எது என்று கேட்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, உனக்கு கெட்ட நேரம் நல்ல நேரம் எப்போ தெரியுமா? எப்ப நீ சுபுஹுடைய தொழுகை ஜமாத்தோட தொழுகிறியோ அப்போதான் உனக்கு நல்ல நேரம், அதுதான் உனக்கு நல்ல சகுனம். நீ சுபுஹுடைய தொழுகை எப்ப நீ தொழவில்லையோ அது உனக்கு கெட்ட நேரம், அவனுக்கு சகுனம் சரி இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மார்க்கத்தை புகட்டுகிறார்கள் பாருங்க, எப்படி மூட நம்பிக்கையை உடைக்கிறார்கள் பாருங்க. இது போன்றுதான் சமுதாயத்திற்கு மத்தியில், முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருந்த அந்த இருந்து கொண்டிருந்த மூட நம்பிக்கை தொழுகை கொண்டுதான், மார்க்கத்தை கொண்டுதான், அமல்களை கொண்டுதான் மூட நம்பிக்கை ஒழித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு நம்ம ஆளு ஃபஜ்ர் தொழுகிறதில்ல, லுஹர் தொழுகிறதில்ல, குர்ஆன் ஓதுறதில்ல, எந்த ஒரு அமல்களும் செய்யறதில்ல. தனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சிரமத்தையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அது ஒரு மூட நம்பிக்கையாக வைத்துக் கொண்டு அவர் செய்யக்கூடிய பல அனாச்சாரங்கள் இன்றைக்கு சமுதாயத்தில் மேலோங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் நல்ல ஆய்வு செய்து பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு வியாபாரத்தில் கஷ்டமா? அதுக்கு பதில் என்ன தெரியுமா? தொழுகைக்கு வாருங்கள். ஒரு மனிதனுக்கு உடல் ரீதியாக பயங்கரமான வியாதிகளா? அதுக்கு என்ன பதில் தெரியுமா? அதுக்கு என்ன மருந்து தெரியுமா? தொழுகைக்கு வாருங்கள். குடும்பத்தில் குழப்பங்களா, சண்டைகளா? தொழுகைக்கு வாருங்கள். வியாபாரத்தில் நஷ்டமா? தொழுகைக்கு வாருங்கள். குழந்தை இல்லையா? தொழுகைக்கு வாருங்கள். நிம்மதி இல்லாமல் இருக்கிறீங்களா? தொழுகைக்கு வாருங்க. எல்லா விதமான மருந்துக்கும் எல்லா விதமான வியாதிகளுக்கும் ஒரே மருந்து தொழுகைதான். அந்த தொழுகை இல்லாமல் இன்றைக்கு உலகத்தில் எந்த ஒரு நற்காரியங்கள் செய்ய முடியாது. சொல்ல வரக்கூடிய செய்திகள் என்ன தெரியுமா? புனிதமான ஒரு மாதம் ஸஃபர் மாதம். இந்த ஸஃபர் மாதத்தில் நம் மூட நம்பிக்கையை வைத்துக் கொண்டு நற்காரியங்கள் செய்யக்கூடாது என்று ஒரு முஸ்லிம் சொன்னால் அவன் ஈமானை விட்டும் வெளியேறிவிட்டான். ஸஃபர் மாதம் பீடை என்று ஒரு மனிதன் வாயினால் சொல்லி அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு மூட நம்பிக்கையுடைய காரியங்களில் அவன் ஈடுபட்டால் மார்க்கத்தை விட்டு அவன் வெளியேறி விட்டான். அவன் முஸ்லிமில் இருந்து தூக்கி வீசி எறியப்பட்டு விட்டான். ஒருவேளை இந்த மூட நம்பிக்கையில் இருந்து கொண்டு அவன் அப்படியே மௌத்தா போனால் முஸ்லிமுடைய கணக்கில் அவன் இடப்பட மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, யார் சகுனத்தையும் நல்ல நேரம் கெட்ட நேரத்தையும் பார்க்கிறார்களோ அவருக்கு இந்த மார்க்கத்தில் இடம் இல்லை. இடம் இல்லை என்று சொன்னால் அவன் முஸ்லிம் இல்லை. முஸ்லிம் இல்லை என்று சொன்னால் அவன் காஃபிர். அவன் காஃபிர் என்று சொன்னால் இறை மறுப்பாளருக்கு ஒப்பானவன். பெயர் அளவிலே முஸ்லிமுடைய பெயரை வைத்துக் கொண்டு கலிமா நானும் சொன்னவன் தான், என்னுடைய தாயும் தகப்பனும் குடும்பத்தில் பரம்பரைகள் கோத்திரத்தில் சொன்னவர்கள் என்று அவன் பீத்தி கொண்டு இருந்தால் அவன் முஸ்லிமுடைய இனத்தில் கணக்கிடப்பட மாட்டான். காரணம் என்ன தெரியுமா? அவனுடைய உள்ளம் முழுக்க நாவு முழுக்க மூட நம்பிக்கை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் அவன் இஸ்லாத்தில் விட்டு வெளியேறி விட்டு விட்டான்.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான் அல்லவா, இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷ்ர ஷஹ்ரா. அல்லாஹ் படைக்கப்பட்டிருக்கின்ற 12 மாதங்களும் சிறந்த மாதம்தான். எல்லா மாதமும் சிறந்த மாதம்தான். இன்றைக்கு எல்லா காரியங்களுக்கும் நல்ல நாட்கள் பார்ப்பது அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஐவேளை தொழக்கூடிய வரக்கூடியவர்கள் நல்ல நாள் எது என்று கேள்வி கேட்டு அந்த நல்ல நாளில் நல்ல காரியங்களை அவர்கள் நிறுத்தி வைக்கிறார்களே, அவர்கள் முஸ்லிமுடைய இனத்தில் கட்டுப்பட மாட்டார்கள். ஒரு விஷயம் தெரியுங்களா? இன்னைக்கு எல்லா நாட்களிலும் எல்லா காரியங்களும் செய்து கொள்வார்கள். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, இடையில் வருவது செவ்வாய்க்கிழமை மட்டும் யாரும் எந்த காரியங்களும் செய்ய மாட்டார்கள். ஏங்க, அது அல்லாஹ் படைத்த நாட்கள் தான் அது செவ்வாய்க்கிழமை. அல்லாஹ் சொல்கின்றானா ஏதாவது ஒரு நாள் கெட்ட நாள்? அல்லாஹ் சொல்கின்றானா ஏதாவது ஒரு நேரம் கெட்ட நேரம்? அல்லது அல்லாஹ் சொல்கின்றானா அல்லாஹ்வை விடுங்கள், ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கின்றார்களா? ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரே கெட்ட நேரம் எப்பொழுது தெரியுமா? நீ எப்பொழுது ஃபஜ்ருடைய தொழுகை தொழவில்லையோ அந்த நாள் உனக்கு கெட்ட நாள். எந்த நாள் நீ ஃபஜ்ருடைய தொழுகை நீ தொழவில்லையோ அந்த நாள் உனக்கு சனியம் பிடிச்ச நாள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்களே. இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்தி நாம் ஏற்றுக்கொண்டு ஒரு மனிதன் சுபஹுடைய தொழுகை தொழுதுவிட்டு நல்ல காரியங்கள் எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, அது செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நல்ல நாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் இன்றைக்கு சமுதாயம் நல்லதை பார்க்கிறார்கள். ஃபஜ்ர் தொழுகிறார்களோ இல்லையோ, அவர்கள் அதிகாலையில் எழுந்தவுடன் பேப்பரை பார்க்கக்கூடிய அந்த பார்வை, அந்த செய்திகள் என்ன தெரியுமா? ராசி பலனை பார்க்கிறார்கள் இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம். ராசி பலன், இன்றைக்கு நம்ம ராசி எந்த ராசி, என்ன நேரம், எந்த நேரம், எந்த நாள், எப்படி நல்ல பலன், எப்படி எல்லாம் பார்க்கிறாங்க பாருங்க. சுபுகு தொழுவதற்கு வக்கு இல்ல, ராசி பலனை பார்த்து கொண்டு மூட நம்பிக்கையை நம்பிக்கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கின்ற வரை அல்லாஹ்வுடைய அதாபுகளும் கோபப்படலும் வயநாட்டில் ஏற்பட்டதை போன்று நம்மில் நிச்சயமாக நிகழும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எந்த ஒரு ஆத்மாவையும் அல்லாஹ் வேண்டுமென்றே சோதிக்க மாட்டான். அவர் அவர்கள் செய்திருக்கின்ற பாவத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் தண்டிப்பான், அல்லாஹ் சோதிப்பான். நாம் அநியாயம் செய்கின்றோம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றோம், அல்லாஹ்வை என்று சொல்லிக்கொண்டு மூட நம்பிக்கை வைப்பது காரணமாகத்தான் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுகள், சோகங்கள், சுனாமிகள், பூகம்பங்கள், நிலச்சரிவுகள் நாம் செய்கின்ற பாவத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் மீது இறக்கின்றான். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும்.
நாம் அல்லாஹ்வுக்கு பிடித்த அடியார்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றக்கூடிய சுன்னாவாக ஒரு மனிதன் முழுமையாக மாறினால் எந்த ஒரு இன்னல்களுக்கும் இயற்கையினுடைய சீற்றத்தினுடைய கோபத்திற்கும் யாரும் ஆளாக மாட்டார்கள். முந்தைய காலத்தில் வாழ்ந்த சமுதாயத்தை அல்லாஹ் அளித்த அந்த அடையாளத்தையும் உதாரணத்தையும் முன்னெச்சரிக்கையும் குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எச்சரித்து சொல்லிக் கொண்டிருக்கிறான். நாம் எவ்வளவு எச்சரிக்கைகள் வந்தாலும், எவ்வளவு முன் அறிவிப்புகள் வந்தாலும் நம்முடைய மனதையும் நம்முடைய ஈமானையும் மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ்வுடைய அதாபுகள், கோப பார்வை நிச்சயம் நம் மீது இறங்கிக் கொண்டே இருக்கும். தொழுது கொண்டும் ஓதிக்கொண்டும் எல்லா விதமான அமல்களும் செய்து கொண்டும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒருவன் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கோப பார்வை நிச்சயமாக இறங்கி ஆகும். இன்னைக்கு நிறைய பேரை பார்த்து கொண்டு இருக்கிறோம். வேலை தொழுகுவார், எல்லா விதமான அமல்களும் செய்வார், நோன்பு வைப்பார், சதக்கா செய்வார், ஜக்காத் செய்வார், ஹஜ்ஜி போவார், உம்ரா செய்வார், எல்லா விதமான சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நற்காரியங்கள் எல்லாம் செய்வார். ஆனால் உள்ளத்தில் ஈமானில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு இருக்கின்ற வரை அவன் மீது இறங்கக்கூடிய கோப பார்வை அவனுக்கு அருகில் இருக்கக்கூடியவர்களும் பாதிக்கப்படுவார்கள். கியாமத்து நாளுடைய அடையாளம் என்ன தெரியுமா? கியாமத்து நாளுடைய அடையாளம், காபாவை எல்லாம் இடிப்பதற்கு வருவார்கள். காபாவை இடிப்பதற்கு வருவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இடிக்கக்கூடிய அந்த சமயத்தில் அல்லாஹ்வுடைய கோப பார்வை இறங்கும். அதில் இருக்கக்கூடிய நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லோரும் அழிக்கப்படுவார்கள். சொல்லுவார்கள், ஏன் தெரியுமா? நல்லவர்கள் கெட்டவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அல்லாஹ்வுடைய அழிவு வருகின்ற பொழுது நல்லவர்களும் ஏன் பாதிக்கப்படுகிறான் தெரியுமா? நல்லவன் கெட்டவனை சொல்லாலும் செயலாலும் கரங்களாலும் அவன் தடுக்கவில்லை, ஆதனால் அவனால் இவனும் அழிக்கப்பட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதெல்லாம் எதுக்காக வேண்டி சொல்லுகின்றோமே தெரியுமா? காலம் காலமாக ஹிஜ்ரி 1446 வருஷம் ஆகியும் இந்த மூட நம்பிக்கை ஸஃபர் மாதம் வந்துவிட்டால் ஸஃபர் பீடை இல்லை பீடை இல்லை சொல்லியிருந்தோம், சமுதாயம் திருந்தவில்லை என்றுதான் சத்தியமான செய்தி. ஸஃபர் மாதம் பரக்கத்தான ஒரு மாதம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஸஃபர் மாதத்தில் ஆயிஷாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் அந்த மாதத்தில் வந்த பரக்கத்தினால் பல ஆயிரக்கணக்கான ஹதீசுகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆனார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஆயிஷாவிடம் கேட்பார்கள், ஆயிஷா சொல்லுவார்கள், இந்த மாதத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்னை திருமணம் செய்ததின் காரணமாகத்தான் நான் இவ்வளவு ஹதீசுகளை நான் உருவாக்கினேன், இவ்வளவு ஹதீசுகளை நான் சொந்தக்காரர்களாக ஆகினேன் என்று பெருமையாக பேசினார்களாம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வே தன்னுடைய மனைவி இந்த ஸஃபர் மாசத்துல திருமணம் முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்மள ஏமாத்துறவங்க. ஸஃபர் மாச திருமணம் முடிச்சா திருமண வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் கணவன் மனைவன் எங்கேயாவது பிரிஞ்சு போயிருக்கிறாங்களா? அப்படி பிரிஞ்சு போனால் நீ ஸஃபர் மாசத்தில் தான் திருமணம் முடித்தாய், அதனால் பீடை உன்னை வந்து அடைந்து நீ டைவர்ஸ் ஆகிவிட்டாய் என்று யாராவது சொல்லுவார்களா? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும்.
வாய் இருக்கிறது என்று சொல்லால் எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது. ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ருடைய புது வருடத்தினுடைய இரண்டாவது மாதத்தினுடைய துவக்கம், அது முதல் ஜும்ஆவுடைய ஸஃபர் மாசத்தில் நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஸஃபர் பீடை இல்லை என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளத்திலும் மூட நம்பிக்கை இருந்தால் அதை அகற்றிவிட்டு முழுமையாக அல்லாஹ்வின் பக்கம் ஈமான் உறுதியாக இருக்க வேண்டும். இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ் சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், அல்லாஹ் தான் என்னுடைய கடவுள், அல்லாஹ் தான் என்னை படைத்தான் என்று ஒருவன் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டு விட்டால், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ் சும்மஸ்தகாமு, அதிலே நிலையாக நிறுத்தி கொண்டு அவன் நின்று கொண்டு இருந்தால், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவன் மீது ஒரு மலக்கை அல்லாஹ் ஏவுகின்றான். அந்த மலக்கு அந்த மனிதனை 24 மணி நேரமும் பாதுகாக்கப்படுகிறார்கள், பாதுகாக்கிறார்கள். ஏன் இந்த பாதுகாக்கிறார்கள் தெரியுமா? அல்லாஹ் தான், அல்லாஹ் ஒருவன், அவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற, அவன் தான் என்னை காப்பாற்றக்கூடியவன், அவன் தான் என்னை மரணிக்க செய்யக்கூடியவன், அவன் தான் என்னை வாழ வைக்கக்கூடியவன் என்று ஒருவன் முழுமையாக நம்பி இருக்கும் காலமெல்லாம் மலக்கு அவனை பாதுகாத்துக் கொள்கிறார்கள் அல்லாஹ் சொல்லுகின்றார். ஆகவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் மூட நம்பிக்கைகளையும் ஷிர்க்குகளையும் தூக்கி வீசி எறிந்துவிட்டு ஈமானோடு நாம் வாழக்கூடிய நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு தஆலா ஈமானோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் மரணிக்கின்ற பொழுது ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.